الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وقال أيضا: إنا أرسلناك كافة للناس. صدق الله مولانا العليم. மேலான என் அன்பின் இஸ்லாமிய சகோதரிகளே, என் அன்புக்குரிய நேயர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் எங்களை முஸ்லீமாக படைத்திருக்கின்றான். எங்களை முஸ்லீமாக படைத்த அல்லாஹ் முஸ்லீமாக பிறந்து முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீமாகவே மரணிக்கச் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருவரும் பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், அதாவது நீங்கள் மௌத்தாகுவதென்றால் நீங்கள் முஸ்லீமாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையில் நாங்கள் ஒவ்வொருவரும் முஸ்லீமாக பிறந்திருக்கின்றோம், முஸ்லீமாக வாழுகின்றோம். மௌத்தாகும் வரைக்கும் முஸ்லீமாகவே எங்களை வாழ வைப்பாயாக என்று அல்லாஹுடத்தில் ஒவ்வொருவரும் அதிகம் அதிகமாக துஆக்களை செய்து கொள்ள வேண்டும். என் அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய சகோதரிகளே, நாங்கள் இஸ்லாமிய மாதத்தில், அதாவது மிகவும் முக்கியமான வரலாறு தடம் பதித்த ஒரு மாதத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் எங்களை வந்தடைந்திருக்கக்கூடிய ரபிஉனில் அவ்வல் என்று சொல்லக்கூடிய அந்த வசந்தத்தின் ஆரம்பம், வசந்தத்துடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த ரபிஉனில் அவ்வல் மாதம் வந்துவிட்டதென்றால் முழு உலகத்திலும், அதாவது வேர்ல்டில், ஸ்ரீலங்காவில் மட்டுமல்ல, உலகத்தில் எங்கு முஸ்லீம்கள் இருக்கின்றார்களோ அந்த அந்த நாடுகளில் எல்லா நாடுகள்லையும் ஒருவருடைய பேச்சுக்கள் பேசப்படும். அது யார் என்று சொன்னால், அவர் மரணித்து இன்று பல வருடங்கள் ஆனாலும் அவரை பற்றி பேசாத வீடுகள் இல்லை, பேசாத மேடைகள் இல்லை, பேசாத கிராமங்கள் இல்லை, பேசாத மனிதர்கள் இல்லை. சகோதரர்களே, அவர்கள்தான் எங்களுடைய தலைவர் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ரபியுனில் அவ்வல் மாதத்தில் தான் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். நாங்கள் பார்க்கின்றோம், உலகில் ஒவ்வொரு வினாடியும் பல குழந்தைகள் பிறக்கின்றன. உலகத்தில் ஒவ்வொரு வினாடிக்கு பல குழந்தைகள் பிறக்கின்றன.
எத்தனையோ குழந்தைகள் மரணிக்கின்றன. ஒவ்வொரு வினாடியும் எத்தனையோ பேர் மரணிக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மரணிக்கக்கூடியவருடைய பேச்சுக்களும் கிடையாது, இந்த ஒவ்வொரு வினாடியும் பிறக்கக்கூடிய பிள்ளைகளுடைய பேச்சுக்களும் கிடையாது. ஆனால் நபியுடைய பிறப்பு இன்று வரை அல்ல, கியாமம் வரை பேசப்படுவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்று முதல் இன்று வரை கியாமம் வரைக்கும் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேச்சுக்கள், அவருடைய பெயர்கள் கட்டாயம் பேசப்படும். பேசப்படாத மிம்பர் மேடைகள் இல்லை, அவர்களை பற்றி பேசப்படாத நேரங்கள் இல்லை, அவர்களை பற்றி பேசப்படாத நிமிடங்கள் இல்லை. சகோதரர்களே, எந்த அளவுக்கென்றால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஜும்ஆவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லவில்லை என்றால் அந்த ஜும்ஆ சிஹத்தாகாது. ஜும்ஆவுடைய பர்லுகளில் ஒன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரில் ஸலவாத்து சொல்லுவது. அந்த ஸலவாத்து சொல்லவில்லை என்றிருந்தால் அந்த ஜும்ஆ நிறைவேறாது. கண்ணியத்துக்குரியவர்களே, அதே போன்று ஒருவர் மரணித்து விட்டால் அந்த ஜனாசா தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லவில்லை என்றால் அந்த ஜனாசா தொழுகை சிஹத்தாகாது. அப்படி என்றால் இந்த மனிதர் எவ்வளவு சிறப்பான ஒரு கண்ணியமான ஒரு மனிதர் என்று நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று எங்களுடைய அதான் இருக்கின்றது, பாங்கு இருக்கின்றது. லுஹருக்கு, அசருக்கு, மக்ரிபுக்கு, இஷாவுக்கு, சுபகுக்கென்று அதான் வைக்கின்றார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹுக்கு அடுத்தது அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லாவிட்டால் அந்த பாங்கு சரி வராது, அந்த பாங்கு கூடாது என்பதுதான் பொருள். கண்ணியத்துக்குரியவர்களே, கட்டாயம் எங்கெல்லாம் அல்லாஹுவை பற்றி அல்லாஹுடைய பேர் சொல்லப்படுகின்றதோ அதற்கு அடுத்ததாக அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் சொல்லப்பட வேண்டும் என்பது குர்ஆனுடைய வாக்காக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லும் பொழுது வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், ஏ நபியே, நாங்கள் உங்களை முழு உலகத்துக்கும் ரஹ்மத்தாக அனுப்பியிருக்கின்றோம், முழு உலக மக்களுக்கும் ரஹ்மத்தாக ஒரு அருளாக அனுப்பியிருக்கின்றோம். முஸ்லீம்களுக்கு மாத்திரமல்ல, only not for Muslim, non Muslim, கண்ணியத்துக்குரிய முஸ்லீம், முஸ்லீம் அல்லாதவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரஹ்மத்தாக அனுப்பியிருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அதிசயங்கள் பிறப்பதற்கு முன்னாலே எத்தனையோ அதிசயங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு வரவில்லை, பிறக்கவில்லை. ஆனால் எந்த விதமான, அதாவது பலவிதமான அறிவிப்புகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னால் சொல்லப்படுகின்றது. ஆமினா அம்மையாரின் கருவறையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த கருவறையில் இருக்கும் பொழுது பல கனவுகளை அந்த ஆமினா அம்மையார் அவர்கள் காணுகின்றார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய தாயார். எந்த அளவுக்கு என்றால் பல்வேறு நபிமார்கள், உதாரணமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இது போன்ற நபிமார்கள் கனவில வந்து சொல்லுகின்றார்கள், ஏ அம்மையாரே, நீங்கள் பெற்றெடுக்கப் போகும் குழந்தை இருக்கின்றது வெறுமனே ஒரு குழந்தை அல்ல, முழு உலகத்தையே புரட்டி போடக்கூடிய குழந்தையைத்தான் நீங்கள் பிரசவிக்கப் போகின்றீர்கள் என்பதாக சொல்லக்கூடிய ஒரு கனவை ஆமினா அம்மையார் அவர்கள் காணுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்தில் ஒரு குழந்தை ஒரு தாயுடைய கருவறையிலே தரித்து விட்டதென்றால் ஒரு தாய் எவ்வளவு கஷ்டப்படுகின்றாள், எவ்வளவு சிரமப்படுகின்றாள் அந்த பிள்ளையை பிரசவிக்கும் வரைக்கும். ஆனால் ஆமினா அம்மையார் அவர்கள் அந்த குழந்தை வயிற்றிலே சுமக்கும் பொழுது எந்த விதமான கஷ்டமும் படவில்லை, எந்த விதமான உபாதையும் ஏற்படவில்லை, எந்த விதமான கஷ்டத்தையும் அவர்கள் சந்திக்கவில்லை என்பதாக ஆமினா அம்மையார் அவர்கள் ரசூலுல்லாவுடைய தாயார் சொல்லுகின்றார்கள். தௌராத், இஞ்சில், ஏனைய வேதங்கள் அனைத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகையை பற்றி ரசூலுல்லாஹ் பிறப்பதற்கு முன்னாலே சொல்லப்பட்டிருக்கின்றது என்று அந்த வரலாறுகளை நாங்கள் பார்க்கின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, பெரியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து காஃபியர்கள் என்ன சொன்னார்கள், யகூதிகள் என்ன சொன்னார்கள்? ரசூலுல்லாஹ் ஒரு மஜ்னூன், ஒரு பைத்தியக்காரன் என்பதாக சொன்னார்கள். ஆனால் ரசூலு அல்லாஹ் அதற்குரிய பதிலை கொடுக்கின்றான், அல்லாஹ் அதற்குரிய உத்தரவை கொடுக்கின்றான். இன்னஹு லமஜ்னூன் என்று சொல்ல, வமா ஹுவ பிமஜ்னூன், அவர் ஒரு பைத்தியக்காரன் இல்லை, நீங்கள் சொல்லுவது போன்று அவர் பைத்தியக்காரன் இல்லை என்று அல்லாஹ் அந்த காஃபிர்களுக்குடனே குர்ஆனுடைய ஆயத்தை இறக்குகின்றான். அதே போல சொன்னார்கள், இன்னஹு ஷாயிர், அவர் ஒரு கவிதை படிக்கக்கூடியவர், அவர் ஒரு பாடல் படிக்கக்கூடியவர் என்பதாக சொன்னார்கள். அதற்கு அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? இன்னஹு லைஸ ஷாயிர், அவர் ஒரு கவிதை பாடக்கூடியவர் அல்ல என்பதாக அல்லாஹ் உடனே ரிப்ளை கொடுக்கின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட பெயர்களை அல்லாஹ் எப்படிப்பட்ட பெயர்கள் சூட்டப்பட்டவர் தெரியுமா? அல் அமீன் அசாதிக் என்ற பெயர்கள் சூட்டப்பட்டது. அல் அமீன் நம்பிக்கையாளர். இந்த ரசூலுல்லாஹ் நம்பிக்கைக்குரியவர் என்ற பட்டம் சூட்டப்படுகின்றது. அதே போன்று அஸ்வாதிக், உண்மை பேசக்கூடியவர் என்ற பட்டம் அவருக்கு சூட்டப்படுகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, பிறப்பதற்கு முன்னாலே தந்தை யார் என்று தெரியாது, தந்தையுடைய கலர் தெரியாது, தந்தையுடைய நிறம் தெரியாது, தந்தையுடைய கொள்கை தெரியாது, தந்தையுடைய குணம் தெரியாது. ஆனால் தந்தையை இழந்த ஒரு யத்தீமாகத்தான் இந்த உலகத்திலே ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் பார்க்கின்றோம், தந்தை இல்லாத பிள்ளைகள் உலகத்தில் வாழ்வதை நாங்கள் பார்க்கின்றோம். எப்படியான மோசமான வேலைகளில் ஈடுபடுவார்கள் என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் ரசூலுல்லாஹ் தந்தையுடைய எந்த விதமான அனுசரிப்பும் இல்லை சகோதரிகளே, தந்தையுடைய எந்த விதமான உபசரிப்பும் இல்லை. தந்தை யார் என்று தெரியாது, வாப்பா யார் என்று தெரியாது. ஒரு யத்தீமாக உலகத்திலே தாயுடைய வயிற்றிலிருந்து பிறந்தார்கள். பிறந்த ரசூலுல்லாஹ் முழு உலகத்துக்கும் ஒரு உத்தமனாகத்தான் ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹு தாலா என்ன சொல்லுகின்றான்? இன்னா அர்சல்நாக ஷாஹிதம் வ முபஷ்ஷிரம் வ நதீரா. ஏ நபியே, நாங்கள் உங்களை ஒரு ஷாஹிதாக, சாட்சி சொல்லக்கூடியவனாக, வ முபஷ்ஷிரன் நன்மாராயம் சொல்லக்கூடியவராக, வனதீரா அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவனாக, வனதீர வதாயன் இலல்லாஹி, அல்லாஹ்வின் பக்கல் நீங்கள் மக்களை அழைக்க வேண்டும், ஒரு அழைப்பாளனாக நாங்கள் உங்களை அனுப்பியிருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா நபியை பார்த்து சொல்லுகின்றான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய டியூட்டி என்ன தெரியுமா? அவர்கள் மக்களை நல்ல விடயங்களின் பக்கம் அழைக்க வேண்டும். அதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் இந்த உலகத்துக்கு ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பினான். அது மாத்திரமல்ல, நபியுடைய பண்புகள், நபியுடைய சிறப்புகள் ஏராளம் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஹலீலாக தெரிவு செய்தான். ஹலீல் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம். அதே போன்று அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹபீபாகத்தான் தெரிவு செய்தான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த இரண்டுக்கும் ஒரே கருத்து தான். ஹலீல் என்றாலும் கூட்டாளி நண்பன், ஹபீப் என்றாலும் நண்பன். ஆனால் what is the difference between Khalil and Habib? கண்ணியத்துக்குரியவர்களே, ஹலீல் என்பதற்கும் ஹபீப் என்பதற்கும் என்ன வித்தியாசம்? இரண்டுக்கும் நண்பர்கள் தான் பொருள். ஆனால் நபியை அல்லாஹ் ஹபீபாக தெரிவு செய்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ஹலீலாக தெரிவு செய்தான். என்ன வித்தியாசம் என்றால் கண்ணியத்துக்குரியவர்களே, ரசூலுல்லாஹ்க்கு என்ன தேவையோ அதை நேரடியாக பெற்றுக்கொள்ள முடியும் அல்லாஹ்விடத்தில். அதனால தான் அல்லாஹ் ஹபீபாக தெரிவு செய்தான் ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை.
அவர்களை பற்றி அல்லாஹ் இன்னும் சொல்லுகின்றான், வரஃபஅனா லக திக்ரக், நபியே உங்களுடைய உயர்வை நாங்கள் உயர்த்தி கொண்டே இருப்போம், நாங்கள் உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொண்டே இருப்போம் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, மைக்கேல் எச் ஹார்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானி அவர்கள் த 100 என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கின்றாரு. 100 பேர் என்ற புத்தகத்தை எழுதியிருக்கின்றாரு. அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸை அவர் கொடுத்திருக்கின்றாரு. அப்படி என்றால் மைக்கேல் எச் ஹார்ட் என்று சொல்லக்கூடியவர் ஒரு நன் முஸ்லீம், முஸ்லீம் அல்ல சகோதரிகளே, ஒரு முஸ்லீம், நன் முஸ்லீம். அவரே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவ்வளவு அழகாக தெளிவாக முறையாக விளங்கி வைத்திருந்தால் நாங்கள் எங்களுடைய ரசூலுல்லாஹ் என்று சொல்லுகின்றோம், எங்களுடைய தலைவர் என்று நாங்கள் சொல்லுகின்றோம், எங்களுடைய இறுதி தூதர் என்று சொல்லுகின்றோம். நாங்கள் எவ்வளவு அறிந்து வைத்திருக்கின்றோம்? ரசூலுல்லாஹுவை பற்றி ஒரு சில வரிகளாவது எங்களுக்கு பேச முடியுமா? முடியாது சகோதரிகளே. உலகத்தில் பலர்களுக்கு விழா மேடைகள் ஏற்பாடு செய்யப்படுகின்றது. உலகத்தில் பலர்களுக்கு அதாவது பொன்னாடைகள் போர்த்தப்படுகின்றது. ஏன் சகோதரிகளே? அவர்கள் கீழே விழாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக. நாங்கள் பார்க்கின்றோம், எங்களுடைய கிராமங்களுக்கு அமைச்சர்கள், மினிஸ்டர்மாரு, பிரசிடென்ட், அதே போன்று எதிர்க்கட்சி தலைவர்கள், அதே போன்று இன்னொரு அண்ணன் பெரும் பெரும் மனிதர்கள் வந்தால் நாங்கள் என்ன செய்கின்றோம்? விழாக்களை அமைக்கின்றோம், அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகின்றோம். ஏன்? அவர்களுடைய உயர்வு உயர வேண்டும் என்பதற்காக. அதுவெல்லாம் ஒரு நாளைக்கு, ஒரு நிமிடத்துக்கு, ஒரு சில வினாடிகளுக்கு மாத்திரம்தான் கண்ணியத்துக்குரியவர்களே. ஆனால் ரசூலுல்லாஹுடைய உயர்வு உயர்ந்து கொண்டே போகும், ரசூலுல்லாஹுடைய நாமம் உயர்ந்து கொண்டே போகும் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ் நபிமார்களிடத்தில் கூட ஒரு ஒப்பந்தம் எடுக்கின்றான். என்ன ஒப்பந்தம் தெரியுமா? வயது அகதல்லாஹு மீசாக்க நபியீன சும்ம ஜாஅக்கும் ரசூலும் முசத்திகுன் லிமா மஅக்கும். உங்களுக்கு பின்னால ஒரு ரசூல் வருவார், உண்மையை பேசுவார், உண்மைப்படுத்தக்கூடிய ஒரு ரசூல் வருவார். லதுமினுன் நபிஹி, நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவரை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். வலதன்சுருன்னஹு, அவருக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் அந்த நபிமார்களோடு கூட ஒப்பந்தம் செய்திருக்கின்றான். எல்லா நபிமார்களிலும் கல்விலும் அவர்களுடைய உள் கண்ணியத்தை அல்லாஹ் நபிமார்களுடைய எல்லா நபிமார்களுடைய கல்புகளிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்ணியத்தை போட்டான். எந்த அளவுக்கு என்றால் நபியை அறிந்து வைத்திருந்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, யாரிஃபூன கமா யாரிஃபூனஹு யாரிஃபூன அபுனாஅக்கும், பெற்றோர்கள் அவர்களுடைய பிள்ளைகளை அறிந்து வைப்பது போன்று நபி அறிந்து வைத்திருந்தார்கள். நபி பிறப்பதற்கு முன் பலவிதமான ஒப்பந்தங்கள், நபிமார்களிடம் ஒப்பந்தம். வேதக்காரர்கள் சொன்னார்கள், எந்த அளவுக்கென்றால் யாரிஃபூனஹு கமா யாரிஃபூன அபுனாஅக்கும், அந்த வேதக்காரர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்து வைத்திருந்தார்கள். பெற்றோர்கள் பிள்ளைகளை எவ்வாறு அறிந்து வைப்பார்களோ அதை விடவும் நபியை அந்த வேதக்காரர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபியை பேசுவதென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பை பற்றி பேசுவதாக இருந்தால் அதிகமாக பேச முடியும், ஏராளமாக பேச முடியும். நேரமும் காலமும் இடம் கொடுக்க முடியாது. ஒரு விடயத்தை சொல்லி நான் தொடர்ந்து நபியுடைய சிறப்பை பற்றி இன்ஷா அல்லாஹ் பேசலாம் என்று நினைக்கின்றேன். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு முறை ஒரு நாள் இரவு ரபி அத்துல் அஸ்லமி என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி நபியை பார்ப்பதற்காக வேண்டி வருகின்றார். நபியை பார்க்க வேண்டும், நபியை சந்திக்க வேண்டும், நபியோடு முசாஃபஹா செய்ய வேண்டும் என்று நபியுடைய வீடு தேடிச் செல்கின்றார்கள் இரவோடு இரவாக. கண்ணியத்துக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழும்பி பார்க்கின்றார்கள். ரபி அத்துல் அஸ்லமி வந்திருக்கின்றாரு, வந்து உட்கார்ந்திருக்கின்றாரு. அதற்கு பின்னால் எழும்பி வந்து ரபியத்துல் அஸ்லமி இடத்துல கேட்கின்றார்கள், ஏ ரபியா, ஏன் வந்திருக்கின்றீர்கள் நீங்கள் இப்பொழுது இந்த நேரத்தில் ஏன் என்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கின்றீர்கள்? சல் யா ரபியா, ரபியாவை கேளுங்கள், என்னிடத்தில் எதை கேட்க வேண்டுமோ கேளுங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு பின்னால் ரபியத்துல் அஸ்லமி ரலியல்லாஹு தாலா அன்னவர்கள் சொன்னார்கள், அஸ்அலுக முராஃபத்தக ஃபில் ஜன்னா யா ரசூலல்லாஹ், நான் சொர்க்கத்தில் உங்களோடு இருக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ், உங்களுடைய முராஃபக்கத் எனக்கு வேண்டும் யா ரசூலல்லாஹ், அதனால தான் நான் இரவோடு இரவாக உங்களை வீடு தேடி வந்திருக்கின்றேன் அல்லாஹுவின் தூதரே என்று சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, இரவோடு இரவு ரசூலுல்லாஹுடைய வீடு தேடி எதற்காக வேண்டி சென்றார்கள்? எதையும் உலகத்துடைய நிலைமையில எதையும் கேட்பதற்கு அல்ல, வசதி வாய்ப்பை கேட்பதற்கு அல்ல, பணங்களை கேட்பதற்கு அல்ல, சொத்து செல்வங்களை கேட்பதற்கு அல்ல. யா ரசூலல்லாஹ், நான் சொர்க்கத்தில் உங்களோடு இருக்க வேண்டும் என்பதை கேட்பதற்காக வேண்டித்தான் நான் வந்திருக்கின்றேன் யா ரசூலல்லாஹ். அதற்கு பின்னால என்ன செய்தார்கள் ரசூலுல்லாஹ்? அனுமதி கொடுத்தார்கள். யார் ரபிஆ, நான் கட்டாயம் நான் என்னோடு இருப்பதற்கு நான் உங்களை அழைத்துக் கொள்ளுகின்றேன் யா ரபிஆ என்று சொல்லி வழி அனுப்பினார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த அளவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்ளத்திலே நேசித்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, சஹாபாக்கள் நபிமார்கள் அனைவர்களும் ரசூலுல்லாவை உளமாற நேசித்தார்கள். ஆனால் நாங்கள் என்ன நேசிக்கின்றோமா? அந்த நபியை நேசிக்கின்றோமா? அந்த நபியுடைய பேரை சொன்னால் நாங்கள் ஸலவாத்து சொல்லுகின்றோமா? அந்த நபியை பற்றி ஏதாவது பேசுகின்றோமா?
ஏதாவது புகழாரம் செய்கின்றோமா? இல்லை சகோதரர்களே. நபியுடைய பிறப்பு வந்தாலும் தெரியாது. நபியுடைய பிறப்பும் இந்த ரபியுல் அவ்வல் தான், நபியுடைய வஃபாத்தும் இந்த ரபியுல் அவ்வல் தான் கண்ணியத்துக்குரியவர்களே. எனவே நாங்கள் அந்த நபியுடைய பேச்சுக்களையாவது பேசுகின்றோமா? அந்த ரசூலுல்லாஹ் செய்த சேவைகளை பேசுகின்றோமா? அந்த நபியுடைய ஏனைய விடயங்களை பற்றி பேசுகின்றோமா? பேசுவதற்கு ஏராளம் இருக்கின்றது நபியை பற்றி. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அடுத்த அடுத்த தொடரில் நபியை பற்றி பேசலாம் என்று நினைக்கின்றேன். எனவே பேசிய விடயங்களை வைத்து அமல் செய்வதற்கு ரபுல் ஆலமீன் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.